வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர் இந்தியா நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து நேரடியாக டெல்லிக்கு போகக்கூடிய அந்த விமான சேவையை வந்து தொடங்குறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஜூன் ரெண்டுல இருந்து சிபிஇ டு டெல்லி நேரடி விமான சேவை தொடங்கப்படுது. வாரத்துக்கு ஆறு நாட்கள் டைரக்ட் ஃப்ளைட்டு சிபிஇல இருந்து. சனிக்கிழமை மட்டும் ஃப்ளைட்டு கிடையாது, மீதி ஆறு நாட்களும் கோயம்புத்தூர்ல இருந்து டெல்லிக்கு நேரடி விமான சேவை அப்படின்னு ஏர் இந்தியா நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த செய்தியை பார்க்கும்போது நம்மளுடைய மைண்ட் எங்கே போகுது அப்படின்னா, ஜூன் ரெண்டாம் தேதியா ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு. கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ணாமலை ஜெயிச்சிடணும். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அடிக்கடி டெல்லிக்கு வந்து போவார். மக்கள் பிரச்சனை தொடர்பாக அடிக்கடி டெல்லிக்கு போவார். இங்கே இருக்கக்கூடிய பட்டாசு தொழிலாளர்கள் இது மாதிரி பீப்புள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் டெல்லிக்கு கூட்டிட்டு போய் மத்திய அமைச்சர்களை சந்திக்க வச்சு பல ஸ்டெப்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அப்ப அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல வெற்றி பெற்று எம்பி ஆயிட்டாரு அப்படின்னா இந்த டைரக்ட் விமான சேவை அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய அளவுல பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய மைண்டு அங்கே தான் போகுது. அந்த அளவுக்கு அண்ணாமலை ஜெயிக்கணும் கோயம்புத்தூர்ல அப்படிங்கிறதுல பெரிய ஆசை வந்து இருக்குது. பார்க்கலாம், இன்னும் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள் தான் இருக்கு, வெயிட்டிங். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜி செவன் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா, அது ஜூன் பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இத்தாலியில வந்து நடக்க போகுது. நம்ம இந்தியா ஜி செவன் கண்ட்ரீஸ்ல வந்து மெம்பர் கிடையாது. ஆனா இந்தியாவை சிறப்பு விருந்தினராக இத்தாலி வந்து கூப்பிட்டுருக்காங்க. இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி ஜி செவன் சம்மிட்ல வந்து சிறப்பு விருந்தினராக இந்தியா வந்து கலந்துக்கணும், நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதம் அழைப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த அழைப்பை வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. சமீபத்தில் ஒரு நேர்காணலில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜார்ஜியா மெலோனி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணதுக்கு என்னுடைய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நான் வந்து இந்த ஜி செவன் சம்மிட்டில் கலந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உறுதியையும் தெரிவிச்சிருக்கேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. எலெக்ஷன் ரிசல்ட்டே ஜூன் நாலாம் தேதி தான். ஜார்ஜியா மெலோனி அவர்களும் கன்ஃபார்மாக இருந்திருக்காங்க. அடுத்த வாட்டி மோடி தான் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறதுல அவங்களும் கன்ஃபார்மாக இருந்திருக்காங்க. மோடியும் கன்ஃபார்மாக சொல்லியிருக்காரு, பதவி பிரமாணம் எடுத்துட்டு இத்தாலிக்கு வந்து போக போகிறேன், அந்த ஜி செவன் சம்மிட்டில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நேர்காணலில் பேசியிருக்காரு. கான்ஃபிடென்ட் லெவல் வந்து வேற லெவலில் இருக்கு. மறுபடியும் பாஜகவுடைய ஆட்சி தான் அப்படிங்கிறதுல அவங்க திட்டவட்டமாக இருக்காங்க. நான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக நான் வேலை பார்க்கல, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்காக வேலை பார்க்குறேன் அப்படின்னு மோடி வந்து சொல்றாரு. இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் டார்கெட் பண்ணியிருக்க மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வந்து விட்டுருப்பாங்களா? தனி பெரும்பான்மையோட அவங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? ஃபோர் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது தொகுதிகளுக்கான தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த ஃபோர் ஃபேஸ் எலெக்ஷன்லேயே பாஜக தனி பெரும்பான்மை, என்டிஏ அலைன்ஸ் வந்து தனி பெரும்பான்மையை வந்து வாங்கிட்டாங்க. இருநூத்தி எழுபத்தி ரெண்டை என்டிஏ வந்து ரீச் பண்ணிட்டாங்க. அடுத்து இன்னும் மூன்று கட்ட தேர்தல் வந்து பேலன்ஸ் இருக்கு, அது நானூறை நோக்கி பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இதை அமித்ஷா அவர்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நான்கு ஃபேஸ் எலெக்ஷன்லேயே தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையை வந்து அடைஞ்சிருச்சு. இனி நடக்கக்கூடிய பேலன்ஸு மூன்று கட்ட தேர்தல் நானூறு அப்படிங்கிற அந்த நம்பரை வந்து உறுதிப்படுத்தும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காருங்க நேற்று. அந்த பதிவையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, தெலுங்கானாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மோடி அலை, மோடிக்கு ஆதரவான அலை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விசாரிக்கும் போது அதெல்லாம் பொய். மோடிக்கு ஆதரவான அலையெல்லாம் வந்து தெலுங்கானால இல்லை. என்னடா அப்படி சொல்ற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மோடி சுனாமிங்க தெலுங்கானாலாம். தெலுங்கானால ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு, தீவிர இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர் பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, welcome to new Uttar Pradesh in South India அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானாவை குறிப்பிட்டு போட்டிருக்காரு. இவர் இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர். இன்னொருத்தர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, totally Telangana people brain washed by B J P அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய குமுறல், தங்களுடைய அந்த அழுகையை வந்து அவங்க பதிவு மூலமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அதான் சொல்றேன், இந்தியாலேயே bjp வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணு ஸ்டேட்ஸு, ஒன்று தெலுங்கானா, ரெண்டாவது ஒடிஷா, மூணாவது வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறத நம்மளால டெஃபினட்டாக ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் அப்போ நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது வந்து நாலாவது டாபிக்கு. மூணாவது டாபிக்கு, கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறத மோடி கொண்டு வரும்போது அப்போ நிறைய பேர்லாம் வந்து கிண்டல் வந்து பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் உலகத்திலேயே இந்தியா தான் நம்பர் ஒன் பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மட்டும்தான் டிஜிட்டல் இந்தியாவா அப்படின்னா இல்லைங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வேற மாநிலத்துக்கு போகிறதுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்ன? வேலைக்கு போகிறது இல்லை ஒரு டூர் போகிறோம் அப்படின்னா பெரிய சவாலாக நம்ம ஃபீல் பண்ணுறது என்ன? லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜ் பேரியரை உடைக்கிறதுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிஜிட்டல் இந்தியாவை பயன்படுத்தி ஒரு அருமையான ஆப்பை நம்ம இந்தியா வந்து மத்திய அரசாங்கம் தயாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம ஊர் மீடியாக்கள் கண்டிப்பாக இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. பாசினி அப்படிங்கிற ஒரு ஆப்புங்க, நம்மளுடைய இந்த ஸ்க்ரீனில் கூட நான் வந்து போடுறேன். உங்களுடைய அந்த பிளே ஸ்டோரில் போயிட்டு இந்த ஆப்பை தயவு செஞ்சு இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த மாநிலத்துக்கு போகிறதா இருந்தாலும் அந்த மொழியை வந்து நம்ம வந்து பேசணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணுற பண்ணலாம் அந்த ஆப்பில் நம்ம கேட்க வேண்டியதை நம்மளுடைய லாங்குவேஜில், நம்மளுடைய தாய்மொழியில் நம்ம வந்து சொல்லலாம். சொல்லிட்டு அதை எந்த மொழிக்கு வந்து நம்ம மாற்றணுமோ ஆடியோ வடிவில் மாற்றணுமோ அந்த பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க, இப்போ ஹிந்தி அப்படின்னா ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஹிந்தியில் வந்து நம்ம பேசின தாய்மொழியில் பேசினது ஹிந்தியில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகி ஆடியோ வடிவில் வருது. இதை வச்சு நம்ம எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போக முடியும். இந்த லாங்குவேஜ் பேரியரே இருக்காது அப்படிங்கிறத ஃபென்டாஸ்டிக்காக மத்திய அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியா மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆப் பேர் பாசினி அப்படிங்கிறது அந்த ஆப்புடைய பேர். செக் பண்ணி பாருங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.